அன்புள்ளம் கொண்ட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கார்த்திக் ராஜ். ஜோதிட சாஸ்திரத்தில் வாக்குஸ்தானம் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதில் என்னுடைய அறிவுக்கும் சிந்தனைக்கும் எட்டிய சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். புலன்களை எல்லாம் என் வசம் கொண்டு வந்து விட்டேன் என்று சொல்லிக்கொண்டு வாய்க்கு வந்தபடி பேசி திரியக்கூடாது. ஏனென்று கேட்டால் சொல்லினால் வரும் குற்றங்கள் மிக பெரிதானவை. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். இதை பற்றி வள்ளுவர் நமக்கு கூறியிருப்பதாவது ஒரு குறளோடு இதை ஆரம்பிக்கலாம். ஏகாவராயினும் நாகாக்க காவாக்கல் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. திருக்குறளில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய குறள் இது. ஏனென்று கேட்டால் நம் வாழ்வை திசை திருப்பக்கூடிய ஒரு குறளும் கூட. எல்லா புலன்களையும் கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். ஆனால் அது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. சொல்லிவிடலாம், புலன்கள் கேட்குமா? யானை பாகன் யானையை ஒரு வழியில் கொண்டு செல்ல நினைப்பான். ஆனால் யானை வேறு திசையில் செல்ல நினைத்தால் என்ன செய்ய முடியும்? நீ பாட்டுக்கு நினைத்து கொண்டு இரு என்று சொல்லிவிட்டு யானை தன் பாட்டுக்கு எங்கோ போகும். வள்ளுவருக்கு அது முன்பே தெரிந்திருக்கிறது. எல்லா புலன்களையும் கட்டுக்குள் வை, முடியாவிட்டால் நாவை ஒன்றையாவது கட்டுப்படுத்திக் கொள் என்கிறார். லக்னத்திற்கு இரண்டாம் இடம் ஜாதகத்தில் மிக முக்கியமாக பார்க்கப்படும் ஒரு ஸ்தானம். அதில் நாக்கு என்பது ஒரு அற்புத பொருள். சொர்க்கத்தின் திறவுகோலும் அதுதான், நரகத்தின் வாசல் படியும் அதுதான். மனிதர்களுக்கு மிக முக்கியமான ஆயுதம் நாக்கு தான். அதை விளக்க ஒரு அற்புதமான கதை ஒன்று உள்ளது. அந்த கதையுடன் இந்த பதிவை நாம் பார்க்கலாம். இனிமையும் கசப்பும். ஒரு ஊரில் ஒரு குரு இருந்தார். அவருக்கு பேரழகியான ஒரு மகள் இருந்தாள். அவளை திருமணம் முடிக்க பல பேர் போட்டி போட்டனர். ஆனால் அவர் தன் மகளை மணமுடிக்க போட்டி போட்ட அவர்களிடம், நான் 2 கேள்விகளை கேட்பேன், அதற்கு சரியான பதில் சொல்பவருக்கே என் மகள் என்று ஒரு கட்டளையும் இட்டார். மறுநாள் போட்டியாளர்கள் அனைவரும் குரு வீட்டில் கூடியிருந்தனர். குரு அவர்களை பார்த்து, உலகிலேயே இனிமையான ஒரு பொருளை கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். மறுநாள் ஆளுக்கொரு பொருளை கொண்டு வந்தனர். ஒருவன் தேனை கொண்டு வந்தான், இன்னொருவன் கரும்பை கொண்டு வந்தான். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இனிமையான பொருளை கொண்டு வந்தனர். வரிசையில் கடைசியாக குருவின் ஏழை சிஷியன் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். குரு அவனை பார்த்து, நீ என்ன கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்டார். சீடன் தான் கொண்டு வந்திருந்த சிறிய பெட்டியை திறந்து காட்டினான்.
அதனுள் மனிதனுடைய நாக்கு தத்ரூபமாக வரையப்பட்டிருந்தது. குரு, என்ன இது, எதற்காக இதை கொண்டு வந்தாய் என்று கேட்டார். சீடன் உடனே, குருவே, நீங்கள் உலகிலேயே இனிமையான பொருளை கொண்டு வரச் சொன்னீர்கள். நாவை விட உலகில் சிறந்த பொருள் வேறு எதுவும் உண்டோ? கலைவாணியின் குடியிருப்பே நாவில்தான் என்று வேதம் கூறுகிறது. ஒரு மனிதனை தேவனாக்குவதும் நாவுதான், ஒரு குருவின் அருளும் நாவில்தான் இருக்கிறது. ஆகவே அதுவே இனிமையான பொருள் என்றான். குருவுக்கு இதில் பேரானந்தம். சீடனை பார்த்து, இதில் நீ வெற்றி அடைந்தாய், வாழ்த்துக்கள் என்றார். சீடன் உடனே அடுத்த கேள்வி என்ன என்று கேட்டான். குரு உடனே, உலகிலேயே கசப்பான ஒரு பொருளை கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்டார். மறுநாள் ஒவ்வொருவரும் கசப்பான பொருளை கொண்டு வந்தனர். ஒருவன் வேப்பங்காயை கொண்டு வந்தான், இன்னொருவன் எட்டிக்காயை கொண்டு வந்தான். கடைசியாக சீடனும் வந்தான். குரு அவனிடம், நீ என்ன கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்டார். அவன் கையில் அதே பெட்டியை அவன் திறந்து காட்டினான். அதனுள் மனிதனின் நாவு தத்ரூபமாக வரையப்பட்டிருந்தது. உடனே குரு, என்ன விளையாடுகிறாயா? இனிமையான பொருள் ஒன்றை கொண்டு வாருங்கள் என்று சொன்னவுடன் நாவை வரைந்து கொண்டு வந்தாய். கசப்பான பொருளை கேட்பதற்கும் நாவை வரைந்து கொண்டு வந்திருக்கிறாயே, இதில் என்ன அர்த்தம் என்று கேட்டார். அதற்கு சீடன், தீய சொற்களை பேசும் நாவை போல கசப்பான பொருள் உலகத்தில் ஏதாவது உண்டா? அந்த நாவில் இருந்து வரும் சொற்களை கேட்டால் மகிழ்ச்சியாக இருப்பவனும் துயரம் கொள்கிறான், நட்பாக இருப்பவனும் பகையாக மாறுகிறான். மனிதன் அழிந்து போகிற உலகத்தை பற்றி பேசி கடைசியில் கசப்பு ஜல தீட்டு வெளியாகி மரணம் கூட அடைகிறான். எனவே நாவுதான் உலகத்திலேயே கசப்பான பொருள் என்று சீடன் கூறுகிறான். சீடனின் அறிவை கண்டு வியந்த குரு தன் மகளை அவனுக்கே மணம் முடிந்து கொடுக்கிறார். கதை முடிந்தது. இனி ஜோதிடத்தில் நாக்கின் அதிபதி பற்றி தெரிந்து கொள்வோம். ஜோதிடத்தில் நாக்கிற்கு காரகர் சுக்கிரன்தான். நல்வாக்கிற்கும் காரகன் சுக்கிரன்தான். நாக்கு நன்றாக இருந்தால்தான் வாக்கு நன்றாக அமையும். ஒருவருக்கு நாவன்மையும் பேச்சு திறனும் சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் அதற்கு சுக்கிரன் ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். இந்த இரண்டாம் பாவகத்தில் பல முக்கியமான பலன்களை பார்த்த போதிலும் அதில் ஒருவருடைய பேசும் திறனும் பேசும் விதமும் இவைகளை பற்றி கிரகங்களுடைய தனித்தன்மையை பொறுத்து எப்படி அமையும் என்பதை ஒரு சிறு ஆய்வு மூலம் இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
சூரியன். லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால் அதிகாரத்தனமான பேச்சும் ஆளும் திறமை கொண்ட பேச்சும் இருக்கும். அதே சமயம் தலைமை பண்புள்ள பேச்சும் காணப்படும். அதே சூரியன் நீச்சம் பெற்றாலோ அல்லது பகை உண்டானாலோ அதிகார பேச்சில் ஆளுமையின்றி காணப்படும். பேசும் பேச்சுக்கு மரியாதை குன்றி இருக்கும். சந்திரன். லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் இவர்களுடைய உரையாடல் மிக மென்மையாக காணப்படும். குறிப்பாக பெண்களுடன் உரையாட மிகுந்த பிரியம் கொண்டிருப்பார்கள். இவர்களுடைய பேச்சாற்றல் கட்டுரை போல மிகுந்த தெளிவாக காணப்படும். செவ்வாய். லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருப்பின் இவர்களுடைய பேச்சில் எப்போதும் பதட்டம், படபடப்பு கலந்த பேச்சாகவே இருக்கும். அதே சமயம் கோபத்தின் உச்சிக்கே சென்று பேசுவார்கள். இவருடைய பேச்சில் ஆங்காரத்தன்மையான பேச்சு எப்பொழுதுமே காணப்படும். புதன். லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் புதன் இருப்பின் இவர்களுடைய உரையாடல் அறிவு கலந்த பேச்சாக இருக்கும். கேள்வியும் அவனே பதிலும் அவனே என்ற நிலைப்பாட்டில் இவர்களுடைய உரையாடல் எப்பொழுதும் இருக்கும். எதற்கெடுத்தாலும் கணக்குகளோடு புள்ளி விவரத்தோடு இவருடைய பேச்சு இருக்கும். சில நேரங்களில் நயவஞ்சகத்தன்மையான பேச்சும் காணப்படும். அதே சமயம் புதனுக்கென்று தனித்தன்மை இருந்த போதிலும் மற்ற கிரகங்களுடைய சேர்க்கையினாலும் பார்வையினாலும் புதனுடைய காரகத்துவம் முற்றிலும் மாறுபடும். அதை பொறுத்து சில பலன்கள் மாறுபடலாம். குரு. லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் குரு இருப்பின் இவர்களுடைய பேச்சு நல்ல ஒழுக்கம் கலந்த பேச்சாக இருக்கும். அவ்வப்போது ஆன்மீகம் கலந்த உரையாடலும் காணப்படும். ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் இடைவெளி விட்டு நிறுத்தி நிதானமாக பேசும் ஆற்றலும் நேர்மையான பேச்சும் காணப்படும். சுக்கிரன். லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பின் இவர்களுடைய பேச்சு அழகானதாகவும் சில நேரங்களில் கவிதை போல இவர்களுடைய உரையாடல்கள் இருக்கும். இனிமையான பேச்சுக்கு சொந்தக்காரனே சுக்கிரன்தான். சில நேரங்களில் ஜனரஞ்சகமான பேச்சும் காணப்படும். சனி. லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் சனி இருப்பின் இவர்களின் பேச்சில் எப்பொழுதுமே ஒரு தனித்துவமான தந்திரத்தன்மை காணப்படும். அதாவது நேரத்திற்கு ஏற்றாற்போல் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் தன் பேச்சை மாற்றிக்கொள்ளும் வல்லமை இவர்களிடம் அதிகம் காணப்படும். சில நேரங்களில் இவர்களிடம் உரையாடல் பொய் கலந்து கூட காணப்படும். மேலும் பழமை குறித்த பேச்சும் இவர்களிடம் காணப்படும்.
ராகு இரண்டில் ராகு இருந்தால் ஒன்று இவர்களின் உரையாடல் அளவுக்கு அதிகமாக பேசுவார்கள் அல்லது சுத்தமாகவே பேச மாட்டார்கள். இவர்களின் பேச்சிலும் அவ்வப்போது சில தந்திரத்தன்மை காணப்படும். கேது லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் கேது இருப்பின் இவர்களுடைய பேச்சு எப்போதுமே தெளிவின்றி காணப்படும். இவர்களுடைய வாக்குறுதி பொய்யானதாகவே காணப்படும். வார்த்தைகளில் தடுமாற்றம் இருக்கும். அதே சமயம் சில நேரங்களில் அறிவும் முக்தியும் பெற்ற பேச்சு இவர்களுடன் இருக்கும். இவர்களுடைய உரையாடலில் அவ்வப்போது புரியாத புதிர் அதிகம் காணப்படும். இவை அனைத்தும் நவகிரகங்களுடைய தனித்தன்மையை மட்டுமே குறிக்கும். மேலும் கிரகங்களுடைய சேர்க்கையினாலும் மற்ற கிரகங்களுடைய பார்வையினாலும் கிரகங்களுடைய நிலைப்பாடுகளை குறித்து இந்த பலன்கள் முற்றும் மாறுபடும். இன்னும் இது போன்ற ஜோதிட சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட பலன்களை வேறு சில பதிவுகளில் பார்க்கலாம். இந்த பதிவின் மூலம் உங்களை சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நன்றி கலந்த வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் ஜோதிடர் கார்த்திக் ராஜ். வணக்கம்.